வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான chutney recipe தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருக்கும். எப்பயும் போல் நம்ம தேங்காய் சட்னி வைக்காமல் அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இந்த மாதிரி தேங்காய் சட்னி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் அருமையாக இருக்கும். வாங்க இந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து வதக்குற அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ எண்ணெய் சூடானதும் நான் வந்து ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக அப்படியே போடையில் அப்படியே வெடிக்கும். எண்ணெயில் போடையில் அது உப்பி போய் நல்லா அப்புறம் வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால எப்பயுமே இந்த மாதிரி லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து நல்லா அப்படியே அங்கங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை கலரில் வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம் மீடியமான ஃப்ளேமில். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கூடவே வதக்கி வச்சுருந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக ஒரு சுண்டக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் பரபரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு சட்னி அரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் தண்ணியை ஊற்றிட்டு, இந்த சட்னி வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அலசிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் கெட்டியாகவும் வச்சுக்கலாம், தண்ணியாகவும் வச்சுக்கலாம். தண்ணியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா இட்லிக்கு சூப்பராக இருக்கும். இதுவே கெட்டியாக தான் இருக்குது. இன்னுமே கூட நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி உளுந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிய ஆரம்பிச்சது. 3 வரமிளகா வந்து விதையை எடுத்துட்டு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம சட்னியில் கொட்டிடலாம்.
இப்போ நமக்கு அருமையான chutney ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் தேங்காய் chutney வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், சுட சுட இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நல்லா பஞ்சு போல் இட்லி சுட்டு இந்த சட்னியை வந்து அது மேலே ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.